கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை கொழும்பு நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
අධිකරණ සේවා සංගමේ
ලේකම් සහ සභාපති නෙති කුමාර මැතිතුමා, ගාල්ල මහේස්ත්‍රාත්තුමා සහ රුවන් දිසානායක කෑගල්ල දිසා විනිසුරුතුමා පාර්ලිමේන්තු වරප්‍රසාද කමිටුවට ගෙනලා දඬුවම් කිරීමේ උත්සාහයක් පාර්ලිමේන්තුවේ කරගෙන යනවා.
நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளர் மற்றும் தலைவர் நெத்திகுமார, காலி மாவட்ட நீதிபதி ருவன் திசாநாயக்க, கேகாலை நீதிபதி உள்ளிட்டோரை பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைத்து அவர்களுக்கு தண்டனை வழங்கும் முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு நாம் முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம்.
විනිශ්චයකාරතුමා පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා දඬුවම් කිරීමට අපි විරුද්ධයි.
இது ஒரு ஆரம்பம் மாத்திரமே.
ඒ නිසා මේ ආරම්භයක් පමණයි.
நீதிமன்ற செயற்பாடுகள் மீது மீண்டும் கை வைக்கப்படுமாயின் பாராளுமன்றத்தினதும் நிறைவேற்று அதிகாரத்தினதும் இறுதியாகவே அது அமையும்.
නැවත මේ අධිකරණ ක්‍රියාවලියට අත ගියා තවත් පාර්ලිමේන්තුව නැත්නම් විධායකය එය මේ ආණ්ඩුවේ අවසානය කියලා අපි ප්‍රකාශ කරන්න ඕන මුලින්ම.
தமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் தீர்ப்பு வழங்கும் நீதிபதிகளுக்கு எதிராக செய்யப்படும் செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்.
තමන්ට පක්ෂව තීන්දුව නොලැබෙන අවස්ථාවලට එම විනිශ්චයකාරවරුන් ඉලක්ක කරමින් කරන දඩය වහාම නවත්විය යුතුයි.
இதில் உடனடியாக ஜனாதிபதி தலையீடு செய்ய வேண்டும்.
ඒ නිසා මේකට වහාම ජනාධිපතිවරයා මැදිහත් විය යුතුයි.
பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடி பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும்.
අග්‍ර විනිශ්චයකාරතුමත් සමග සාකච්ඡා කරලා මේකට සමතේ සමතේට පත් කරගත යුතුයි කියලා අපි ආණ්ඩුවේ අවසානය කියලා අපි ප්‍රකාශ කරන්න ඕන මුලින්ම.
அவ்வாறில்லாமல் நிறைவேற்று அதிகாரமும் நீதிமன்றமும் பாராளுமன்றமும் மோதிக்கொள்ளும் பட்சத்தில் நாட்டின் நீதி கட்டமைப்பு முழுமையாக வீழ்ச்சியடையும்.
තමන්ට පක්ෂව තීන්දුව නොලැබෙන අවස්ථාවලට එම විනිශ්චයකාරවරුන් ඉලක්ක කරමින් කරන දඩය වහාම නවත්විය යුතුයි.
அதற்கு அரசியல்வாதிகளே பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ නිසා මේකට වහාම ජනාධිපතිවරයා මැදිහත් විය යුතුයි.
அவ்வாறில்லையாயின் நாட்டில் உள்ள சகல சட்டத்தரணிகளையும் ஒன்றிணைத்து இதற்கு எதிராக போராட்டம் நடத்துவோம் என்பதை நினைவுபடுத்துகின்றோம்.
අග්‍ර විනිශ්චයකාරතුමත් සමග සාකච්ඡා කරලා මේකට සමතේ සමතේකට පත් කරගත යුතුයි කියලා අපි
විශ්වාස කරන්නේ.
විෂයභාර අමාත්‍ය
கடந்த வாரம் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை குறைத்து மதிப்பிட்டு அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதியை தெரிவுக்குழுவுக்கு அழைக்க வேண்டும் என ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் உரையாற்றிய சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்துக்கு அழுத்தம் விடுத்தார். தனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் விஜயதாச ராஜபக்ச சபாநாயகருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். எனினும் இரண்டு காரணங்கள் தொடர்பில் இந்த கடிதத்தில் கூறப்படவில்லை. தெரிவுக்குழுக்களை அமைப்பதற்கு ஜனாதிபதி எடுத்த தீர்மானம் தொடர்பில் இந்த கடிதத்தில் ஒரு வார்த்தையேனும் கூறப்படவில்லை. அதேபோன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்தார். அவரது தீர்ப்பு தொடர்பில் கதைத்தார். அவரது வழக்குகள் அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாக கூறினார். அது தொடர்பிலும் இந்த கடிதத்தில் எதுவும் கூறப்படவில்லை. முடிந்தால் கொழும்பு மாவட்ட நீதவானின் வழக்குடன் தொடர்புடைய விடயங்களை உங்களது கடிதத்தில் இணைக்குமாறு விஜயதாசவுக்கு நாங்கள் கூறுகின்றோம். இதற்கு நாம் அஞ்சப் போவதில்லை. நீதிமன்றத்தின் சுயாதீன தன்மையை பாதுகாப்பதற்காகவே சட்டத்தரணிகளான நாம் முன்னிற்கின்றோம். நீதிமன்றத்தின் மீது கை வைக்கப்படுமாயின் அதற்கு எதிராக நாம் செயற்படுவோம்.
ඒකට එරෙහිව අපි කටයුතු කරනවා.
மொனராகலை மாவட்ட நீதிமன்றத்திற்கு முன்பாகவும் சாத்வீக போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. மொனராகலை மாவட்ட சட்டத்தரணிகள் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர்.